கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா.
Vishwam Visuals நேயர்களுக்கு வணக்கம். நாம் வழிபட நம் மதத்தில் ஏராளமான தெய்வங்கள் இருக்கின்றன. அந்த தெய்வங்கள் நமக்கு குல தெய்வங்களாகவும் இஷ்ட தெய்வங்களாகவும் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றன. சில தெய்வங்களின் பெயரை சொன்னாலே நம் மனம் பரவசப்படும். அப்படி நாம் பரவசப்படும் ஒரு தெய்வத்தின் பெயர் முருகன். குன்றமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அந்த குமரன் குடிகொண்டு நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆறுபடை வீடுகளை பற்றிய தொகுப்பைத்தான் நாம் காண இருக்கிறோம். திருச்செந்தூர். சூரபத்மன் முதலான அசுரர்களை அழித்து தேவர்களின் துன்பங்களை துடைக்க பராசக்தியிடம் வேல் பெற்று தந்தையின் ஆசியுடன் புறப்பட்டான் முருகன். வீரபாகு முதலான நவ வீரர்களுடன் மற்றும் ஒரு லட்சம் வீரர்கள் முருகனை தொடர்ந்து சென்றனர். முருகனின் வேலாயுதம் மாயைகளுக்கு இருப்பிடமான கிரௌஞ்ச மலையை பிளந்து தாரகாசுரனை வதைத்தது. முருகப்பெருமான் சூரனின் வீர மகேந்திரபுரத்திற்கு செல்லும் வழியில் பாடிவீடு எனும் பாசறை அமைத்து தங்கினான். அங்கிருந்து சூராதி அவுணர்களான அசுரர்களின் தோற்றம், தவம், வரம் குறித்த செய்திகளை வியாழ பகவான் கூற கேட்டான். பின்னர் அரசியல் மரபுப்படி வீரபாகுவை சூரனிடம் தூதனாக அனுப்பி வைத்தான். சூரன் சிறைபிடித்து வைத்திருந்த ஜெயந்தன் முதலான தேவர்களை விடுவிக்க மறுத்தான். போரிட விரும்புவதாக கூறினான். இலங்கைக்கு அப்பாலிருந்த வீர மகேந்திரபுரத்திற்கு செல்லும் முன் முருகன் தனது பரிவாரங்களுடன் ஹேமகூடம் என்கிற கதிர்காமத்தில் பாடிவீடு எனும் பாசறை அமைத்து தங்கினான். போர் மூண்டது. தம்பி சிங்கமுகன், மகன் பானுகோபன் உள்ளிட்ட அனைவரும் மாண்ட பின் சூரபத்மன் ஆறு நாட்கள் போரிட்டான். இறுதியாக சூரன் மாமரமாக வடிவெடுத்தான். முருகன் மாமரத்தை இரண்டு கூறுகளாக ஆக்கினான். அவை சேவலும் மயிலுமாக உருவம் கொண்டன. சூரனின் பகைமை உணர்வை மாற்றிய முருகன் சேவலை தன் கொடியிலும் மயிலை தனக்கு வாகனமாகவும் ஆக்கிக் கொண்டான். முருகன் வெற்றி வீரனாக திருச்செந்தூர் திரும்பினான். முருகன் Soorasamharam செய்த பேரருளை நினைவு கொள்ளும் வகையில் திருச்செந்தூரில் ஆண்டுதோறும் சூரசம்ஹார பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சந்தன மலை. முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்தும் மலைக்கோவிலாக அமைந்தது போல தோன்றும்.
திருச்செந்தூரும் மலைக்கோவில்தான். இந்த கடற்கரையில் சந்தன மலை இருந்தது. அதனால் இந்த தலம் கந்தமாதன பர்வதம் என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் கடல் அரிப்பால் அந்த குன்று மறைந்து போனது. தற்போதும் திருச்செந்தூர் கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் இருக்கும் பெருமாள் சன்னதி அருகிலும் வள்ளி குகை அருகிலும் சந்தனமலை சிறு குன்று போல் புடைப்பாக இருப்பதை காணலாம். கோவில் அமைப்பு. சூரபத்மனை அழித்த பிறகு முருகப்பெருமான் திருச்செந்தூரில் முகாமிட்ட போது தன் படை வீரர்களின் தாகத்தை தீர்ப்பதற்காக தன் வேலினால் ஓர் கிணற்றை உருவாக்கினார். அதுவே நாழிக்கிணறு என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தம் புண்ணிய தீர்த்தமாக கருதப்படுகிறது. இதில் நீராடுவது பாவங்களை போக்கி சகல நன்மைகளையும் தரும் என்பது நம்பிக்கை. ஆலயத்திற்கு தெற்கே கடற்கரை ஓரமாக அமைந்துள்ளது. ஒரு சதுர அடி அளவே உள்ள இந்த கிணறு கடற்கரையில் அமைந்துள்ள போதிலும் உப்பு சுவையின்றி தூய நீராக உள்ளது. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்துள்ளது. முருகப்பெருமான் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். பிரதான கோபுரம் கிழக்கு நோக்கித்தான் அமைந்திருக்க வேண்டும். மேற்கு நோக்கி கட்டப்பட்டுள்ளது. ஆகம சாஸ்திரப்படி இல்லாமல் மூலஸ்தான பீடத்தை விட கோபுரவாசல் உயரமாக உள்ளதால் எப்போதும் இது அடைக்கப்பட்டிருக்கும். கந்த சஷ்டி விழாவின் போது, முருகப்பெருமான் திருக்கல்யாணத்தின் போதும் நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். அந்த நேரத்தில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. கருவறையில் வீற்றிருக்கும் மூலவரான முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். சூரனை ஆட்கொண்ட பிறகு அந்த வெற்றியை தந்தையிடம் சமர்ப்பிக்க இவர் சிவபூஜை செய்யும் வகையில் அபய அஸ்தத்தில் புஷ்பமேந்தி அர்ச்சனை செய்யும் கரமாகவும், வரத அஸ்தத்தில் ருத்ராட்ச மாலையை தாங்கிக் கொண்டு தவக்கோலத்தில் காட்சி தருகிறார். தவக்கோலத்தில் இருப்பதால் வள்ளி தெய்வானை இருவரும் மூலவருடன் இல்லை. தவம் கலைந்துவிடக் கூடாது என்பதற்காக இவருக்கு பிரகாரம் கிடையாது. பிரதான உற்சவர் சண்முகர் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் இருக்கிறார். இவரை சுற்றி வழிபட பிரகாரம் இருக்கிறது. மூலவருக்குரிய அனைத்து பூஜைகளும் இவருக்கும் செய்யப்படுகிறது. மூலவரின் இடதுபுற சுவரில் ஓர் லிங்கம் இருக்கிறது. அதற்கு தீபாராதனை காட்டிய பிறகே மூலவருக்கு காட்டப்படுகிறது. அதே போல உற்சவர் சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். பொதுவாக கோவில்களில் ஒரு உற்சவர் சிலை மட்டுமே இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். இவர்கள் அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகள் இருப்பது தனி சிறப்பு.
சண்முகர் திருச்செந்தூர் கோவிலின் மூலவர் உற்சவர். ஜெயந்திநாதர் இவர் சஷ்டி உற்சவம், வசந்த உற்சவம் மற்றும் தங்கத்தேர் உற்சவத்தில் எழுந்தருளுவார். குமரவிடங்கர் இவர் வள்ளி தெய்வயானையுடன் நடக்கும் திருக்கல்யாணங்களில் மாப்பிள்ளை சுவாமியாக எழுந்தருளுவார். அலைவாய் பெருமாள் வைகாசி விசாக திருநாளில் மயில் வாகனத்தில் எழுந்தருளுவார். ஜகத்குரு ஆதிசங்கரரின் காசநோய் நீங்கிய அற்புதம். ஜகத்குரு ஆதிசங்கரர் சைவ, வைணவ, சாக்த, காணாபத்தியம், கௌமாரம் மற்றும் சௌரம் ஆகிய ஆறு பிரிவுகளையும் ஒருங்கிணைத்து இந்து மதத்தின் ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்த முயற்சி செய்யும் போது அவர் மீது பொறாமை கொண்ட அபிநவகுப்தன் என்பவன் சூன்ய பிரயோகத்தினால் ஆதிசங்கரருக்கு காசநோயை உண்டாக்கினான். திருக்கோகர்ணத்தில் ஆதிசங்கரர் இருக்கும்போது திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டால் நோய் தீரும் என்று அசரீரி ஒலித்தது. உடனே திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டு பன்னீர் இலை விபூதியை பிரசாதமாக உட்கொண்டதும் முருகன் அருளால் தீராத காசநோய் நீங்கியது. அந்த மகிழ்ச்சியில் வடமொழியில் சுப்பிரமணிய புஜங்கம் எனும் பாமாலையை இயற்றினார். புஜங்கம் என்றால் பாம்பு. பாம்பு நெளிந்து செல்வது போன்ற நடையில் அந்த பாமாலை அமைந்திருந்ததால் அந்த பெயர் பெற்றது. ஜகத்குரு ஆதிசங்கரர் இயற்றிய முப்பத்தி மூன்று ஸ்லோகங்கள் கொண்ட சுப்பிரமணிய புஜங்கத்தை மனமுருக பாராயணம் செய்வோர்களுக்கு தீராத பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. கந்த சஷ்டி கவசம் உருவான சூழல். பாலதேவராயன் சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை உருவாக்கிய சூழ்நிலை மிகவும் உணர்ச்சி பூர்வமானது. ஒரு சமயம் அவர் தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டார். எவ்வளவோ சிகிச்சைகள் மேற்கொண்டும் அவரது வயிற்று வலி குணமாகவில்லை. வாழ்க்கையே வெறுத்து போனவர் கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளும் முடிவோடு திருச்செந்தூருக்கு வந்தார். அவர் அங்கு வந்த நேரம் கந்த சஷ்டி விழா ஆரம்பித்திருந்தது. ஏற்கனவே பாலதேவராய சுவாமிகள் தீவிர முருக பக்தர் என்பதால் அந்த திருவிழா காட்சிகளை பார்த்து சற்று மனம் மாறினார். திருவிழா முடிந்த பிறகு தற்கொலை முடிவை எடுத்துக் கொள்ளலாமே என்று எண்ணியவர் முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி விரதம் இருக்கத் தொடங்கினார். முதல் நாள் செந்தூர் கடலில் புனித நீராடி முருகனை வழிபட்ட பிறகு கோவில் மண்டபத்தில் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்தார். அவருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்து அருள் புரிந்ததோடு தனக்காக சஷ்டி கவசம் பாடும் திறனையும் அவருக்கு அளித்தார். அடுத்த நிமிடமே பாலதேவராய சுவாமிகள் மனதில் பக்தி வெள்ளமானது பிரவாகம் எடுத்து ஓடியது. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் என்று துவங்கும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கான சஷ்டி கவசத்தை முதன் முதலாக எழுதி முடித்தார். அதற்கு அடுத்த ஐந்து நாட்களுக்கு முருகப்பெருமானின் பிற அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை திருத்தலங்களுக்கான சஷ்டி கவசங்களை இயற்றி முடித்தார். ஆறு சஷ்டி கவசங்களையும் பாலதேவராய சுவாமிகள் இயற்றி முடித்தபோது அவரை வாட்டி வந்த வயிற்று வலி முற்றிலும் காணாமல் போயிருந்தது. கந்த சஷ்டி கவசம் இயற்றுவதற்காகவே தன்னை முருகப்பெருமான் சோதித்து திருவிளையாடல் புரிந்துள்ளார் என்பதை அறிந்த சுவாமிகள் மிகுந்த பரவசமானார். அழகன் முருகப்பெருமானை ஆனந்த கூத்தாடி தொழுதார். குமரகுருபரருக்கு செந்தில் ஆண்டவனின் அருட்கடாட்சம். குமரகுருபர சுவாமிகள் ஐந்து வயது வரை பேச முடியாத நிலையில் இருந்தார். அதனால் வருந்திய பெற்றோர் குழந்தையை திருச்செந்தூருக்கு அழைத்து வந்து முருகனை வேண்டி விரதம் இருந்தனர். குழந்தை குருபரர் கடல் அலைகள் கோவில் சுவரில் அடித்து விளையாடுவதை பார்த்து கொண்டிருந்தார். அந்த அலைகள் கரைகளில் மோதிய சப்தத்தில் ஓம் ஓம் என்ற மந்திர ஒலி கேட்டது. அந்த ஓம் ஒலியின் சப்தத்தை உள்வாங்கி குமரகுருபரர் பேச முற்பட்டார். செந்தில் ஆண்டவன் அருளால் குமரகுருபரன் பேசும் ஆற்றலை பெற்றார். அது மட்டுமா? அப்போதே கந்தர் கலிவெண்பா என்ற பாமாலையை முருகப்பெருமானுக்கு சூட்டினார். பின் ஒரு சமயம் துறவரத்தில் நாட்டம் கொண்ட குமரகுருபரர் செந்தில் ஆண்டவனிடம் தனக்கு தக்க குருநாதரை காட்டியருள வேண்டினார். வடதிசை நோக்கிச் செல், உன் வாக்கு எவரிடம் தடைப்படுதோ அவரே ஞானாசிரியன் என்று அசரீரி ஒலித்தது. மதுரையில் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் முதலான நூல்களை பாடி அருளிய குமரகுருபரர் தருமபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகரை சந்தித்தார். அவரிடம் பேசும்போது குமரகுருபரரின் வாக்கு தடைப்பட்டது. அவருடைய திருவடியில் விழுந்து வணங்கினார். தருமபுர ஆதீனம் குமரகுருபரரை காசியில் மடம் ஒன்றை நிறுவ அருளாணையிட்டார். காசியில் அவுரங்கசீப்பின் மூத்த சகோதரரான சுல்தான் தாரா ஷுகோவை சந்தித்து மடம் நிறுவ அனுமதி கேட்க தன் மொழியான இந்துஸ்தானியில் பேசி மதிப்புடன் வந்தால் பார்க்கலாம் என்றான். அத்தருணத்தில் நாவன்மை வேண்டி கலைமகள் மீது சகலகலாவல்லி மாலை பாடி கலைமகள் அருளால் ஹிந்தி மொழி பேசும் திறன் பெற்று அவள் அளித்த சிங்கத்தின் மேல் ஏறி சென்று அந்த சுல்தானை வியக்க வைத்து தாம் காசியில் நிறுவிய இந்து மடத்திற்கு நிலத்தை தானமாக பெற்றார். இப்போதும் குமாரசாமி மடம் என்ற பெயரில் காசியில் சமயப்பணி செய்து வருகிறது. முக்தி அடையும் வரை குமரகுருபரர் திருச்செந்தூர் முருகப் பெருமானையே சிந்தனை செய்து வாழ்ந்தார்.
அருணகிரிநாதருக்கு வழிகாட்டிய முருகன். திருவண்ணாமலையில் பிறந்து சராசரி மனிதனாக சிற்றின்பத்தில் மூழ்கி நோய்வாய்ப்பட்ட அருணகிரிநாதர் மனமுடைந்து திருவண்ணாமலை கோபுரத்தில் ஏறி அதிலிருந்து கீழே விழ அவர் வணங்கும் முருகன் கருணையால் அவரை தனது திருக்கரங்களில் தாங்கி பிடித்து காப்பாற்றினார். தனது வேல் கொண்டு அருணகிரியின் நாவில் ஓம் எனும் புனிதமான பிரணவ மந்திரத்தை எழுதினார். அவருக்கு ஒரு ஜபமாலையை தந்தார். தனது புகழை பாடுமாறு அருளாணை பிறப்பித்தார். பாடுவதற்கு முக்தை தரு என்று முதலடியும் எடுத்து கொடுத்தார். பாவியான அருணகிரி நொடி பொழுதில் இறைஞானம் பெற்ற பரம ஞானியாக மாற்றம் பெற்றார். தீராத நோய் தீர்ந்து முழுமையான ஆரோக்கியமான உடல் நலம் பெற்றார். முருகன் கோவில் கொண்டிருக்கும் இடங்களை தரிசனம் செய்ய புறப்பட்டார். முதலில் திருப்பரங்குன்றத்தில் தரிசனம் முடித்து திருச்செந்தூர் செல்லும் போது வழியெல்லாம் காடாக இருந்ததால் அருணகிரிநாதர் வழி தெரியாமல் தவித்தார். அந்த நேரம் மயில் ஒன்று காட்சி தந்து வழிகாட்டி திருச்செந்தூருக்கு அழைத்து வந்தது. திருச்செந்தூரில் முருகனில் சிவனை கண்ட அருணகிரிநாதர் கைலை மலையனை செந்தில் என்று சிறப்பித்து பாடினார். செந்தில் ஆண்டவனை தன் தந்தையைப் போல் ஆடிகாட்ட அழைத்தார். முருகப்பெருமானும் திருத்தாண்டவம் ஆடிக்காட்டினார். இந்த காட்சி கோவிலில் நடைபெறும் ஏழாம் திருவிழா நாளில் சிவப்பு சாத்தி செய்யப்படும் நாளில் ஆறுமுகப் பெருமான் எழுந்தருளும் சப்பரத்தின் பின்புறம் முருகப்பெருமான் நடராஜர் போல் ஆடல் காட்சி தருகிறார். ஆங்கிலேய கலெக்டருக்கு அருள் புரிந்த செந்தில் ஆண்டவன். சர்வ அலங்காரத்தில் உலா வந்த செந்தில் ஆண்டவன் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளியிருந்தார். மாவட்ட கலெக்டராக பணியாற்றி வந்த லூஷிங்டன் என்ற ஆங்கிலேயர் அங்கு நடைபெறும் வழிபாடுகளை கண்டார். ஷோடச உபசாரம் எனும் பதினாறு உபசாரங்களில் ஒன்று விசிறி வீசுதல் ஆகும். அர்ச்சகர் வெள்ளி விசிறியை இரண்டு பக்கமும் அசைத்து விசிறுவது போல் உபசாரம் செய்வதை கலெக்டர் கண்டார். அருகில் இருந்தவர்களிடம், உங்கள் கடவுளுக்கு வேர்க்குமா என்று கலெக்டர் ஏளனமாக கேட்டார். ஆம், எங்கள் செந்தில் ஆண்டவருக்கு வேர்க்கும் என்று கூறிய அர்ச்சகர் முருகன் அணிந்திருந்த மாலையை விளக்கினார். முருகன் திருமேனியில் வியர்வை அரும்பியதை கண்ட கலெக்டர் லூஷிங்டன் வியந்தார். வீடு திரும்பிய கலெக்டருக்கு ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. அவருடைய மனைவி கடுமையான வயிற்று வலியால் துடித்துக் கொண்டிருந்தார். செந்தில் ஆண்டவன் வழிபாட்டை ஏளனம் செய்ததே இதற்கு காரணம் என்பதை கலெக்டர் உணர்ந்தார். செந்தில் ஆண்டவா, என்னை மன்னித்து என் மனைவியை காப்பாற்று. நான் உன் திருக்கோவிலுக்கு வேண்டிய வெள்ளி பாத்திரங்களை காணிக்கையாக தருகிறேன் என்று பிரார்த்தனை செய்தார்.
செந்தில் ஆண்டவன் அருளால் அவருடைய மனைவியின் வயிற்று வலி குணமாகியது. கலெக்டர் லூஷிங்டன் கோவிலுக்கு வேண்டிய வெள்ளி பாத்திரங்களை காணிக்கையாக வழங்கினார். அதில் லூஷிங்டன் ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்று என்று பதித்துள்ளார். அவர் கொடுத்த வெள்ளி பாத்திரங்கள் இன்றளவும் உபயோகத்தில் இருக்கின்றன. திருக்கோவிலின் முக்கிய திருவிழாக்கள்: பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி திருவிழாக்கள். முருகப்பெருமானின் திரு அவதாரத்தை குறிக்கும் வைகாசி விசாகமும் சூரபத்மனை ஆட்கொண்ட கந்தசஷ்டி விழாவும் மிக முக்கியமான விழாவாகும். கந்தசஷ்டி விழாவின் போது முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதமும், சூரசம்ஹாரம் ஏழாம் நாளிலும் முருகன் தெய்வானை திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை அடுத்த ஐந்து நாட்கள் என இவ்விழா பன்னிரண்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் சுனாமியின் அதிபயங்கர ஆழி பேரலைகள் கூட திருச்செந்தூர் கோவிலை தொட்டு தழுவி வணங்கி சென்றன. திருச்செந்தூர் செல்வோம், செந்தில் ஆண்டவனின் அருளை பெறுவோம்.